வெளியே போக மாட்டேன். எங்க என்னோட ஹெட்போன் முதல்ல? இது போடுறேன்னா சொல்ல மாட்டீங்களோ? அம்மா, ஹெட்ஃபோன் எங்க பாத்தியாம்மா? ஆ.
அது ரெடி ஆயிடுச்சு வீடியோக்கு.
ஓ, எத்தனை வந்த?
பூலாம் கிடையாது.
ஏய், இத இப்ப நான் வருவேன் இரி. இப்ப நான் வரலன்னா என் பேரை நான் மாத்த முடியும். வருவேன்.
அம்மா, வராதம்மா.
பா, ஹெட்ஃபோன் பாத்தியா?
நீ அம்மா, உன்னை எப்ப நல்லா சொன்னாலும்.
ஆ.
இது மட்டும் தான் இருக்கு, வச்சுக்கோ.
ஹாய் ஹாய் வந்திருக்கா கமாண்டு? ஆமா,
வினோதினி போதும் பேசுவாங்க.
எனக்கு ஒரு கமாண்ட் வரலையே. சங்கர் வினோதினி ஹாய் வணக்கம். அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க.
போ போ உள்ள போ. பா, வா, கொஞ்ச நேரம் வர வேணாம்னு சொல்லுப்பா.
என் ஹெட்ஃபோன்
ஹாய் வணக்கம் வாங்க கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு கமெண்டே வேற வரல. அப்படியே எல்லாம் ஒரு லைக் போட்டுருங்க. அம்மே ஏம்மா எனக்கு கமெண்ட் வரல?
எனக்கு எப்படி தெரியும்?
சரி இதுல நீ ஆப் பண்ணியா இது பண்ணுவல, அது எதுனா பண்ணி பாரு.
எனக்கு எல்லாமே மறந்துச்சு. அவனை கூப்பிடு. உண்மையாவே எனக்கு எல்லாமே மறந்துடுச்சு.
ஹலோ வணக்கம் வாங்க. சாரி சாரிங்க எல்லாருக்கும் வணக்கம் வாங்க. சங்கர் வினோதினிமா வணக்கம் வாங்க. நாட்டாமை வணக்கம் வணக்கம் வாங்க. கலையண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? உடம்பு பரவாயில்லையாண்ணா? எப்படி இருக்கு இப்போ உடம்பு பரவாயில்லையா? வாங்க. அப்படியே எல்லாம் ஒரு லைக் போட்டுருங்க. ஆறுமுகம் அக்கா நலம் நலமா? வணக்கம். வண- நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சாப்பாடு? ஆஹ் இப்பதான் சாப்பிட போறேன். அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. நான் டீ சாப்பிட்டு வந்துட்டேன். காபி குடிச்சிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கேன். அக்கா சத்தமா பேசுங்க அக்கா. சரிம்மா சரிம்மா. பேர் என்ன? என்ன என்ன ஜெயபர் ஹாய்மா, ஹாய், வணக்கம் வணக்கம்.
ஜெய்பாய்.
என்னக்கா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்கம்மா அக்காவுக்கு. கலையண்ணா பரவாயில்லையம்மா, வீட்டுல தான் ரெஸ்ட் எடுத்து கொண்டு இருக்கிறேன். சரிண்ணா, ரொம்ப உடம்பு பார்த்துக்கோங்க, ஜாகிரதையா இருங்க. மருந்து மாத்திரைலாம் நேரத்துக்கு சாப்பிடுங்க. அண்ணிலாம் கேட்டேன்னு சொல்லுங்க. எந்த ஊர் அக்கா? நான் சென்னைம்மா. சென்னை சென்னை. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கோம், நாங்க நல்லா இருக்கோம். சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? அக்கா இன்னைக்கு மீன் குழம்பு. அப்படியாம்மா, சரிம்மா ஆறுமுகம், சாப்பிடு சாப்பிடு. நான் சாம்பார் தான் வச்சேன். சாம்பார் வச்சு சாப்பிட்டேன் நைட்டு.
ஜபோ ஜெஸ்ஸின்னு அவர் பேர். நானா சொன்னேன் ஜெய் பண்ணாங்க.
விஜய் இன்னைக்கு மீன் குழம்பு. மாமா ஜோக் பேக் இல்லை கோபர் ஜோன். ஏன்டி இப்படி பண்ற? மாமா ஜோக் பேக் இல்லை வைகோ கொடி. சரிக்கா சரிக்கா. ஜோசன் உங்க பேர் கொஞ்சம் அதானா தெளிவா கொஞ்சம் பாருங்க. அஹ் இங்கிலீஷ் இருந்தாலும் தெரியல.
சங்கர், உங்க அளவுக்குலாம் நான் படிக்கல சார்.
அஹ் அக்கா மீன் வறுவல் அப்படியா?
நீங்க தான் படிச்சு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். உம் சரி, நீ சாப்பிட்டன்னா அக்கா சாப்பிட்டன்னா ரெண்டும் ஒண்ணு தானே, சரியா? நான் மருந்து மாத்திரைகள் தான் அம்மா வாங்க முடியாத அளவுக்கு விலை இருக்கிறது. அப்படியாண்ணா? சரி சரிண்ணா.
உடம்பு பாத்துக்கோங்கண்ணா. என்ன பண்றது, வாங்கிதான் ஆகணும் நம்ம சூழ்நிலை. வேற என்ன பண்றது? அக்கா உங்களுக்கு தான் நான்வெஜ் பிடிக்காதே, நான் என்ன செய்வது? நான்வெஜ் எல்லாம் புடிக்கும் சாமி. வே- எல்லாம் சாப்பிடுவோம். ஆனா இந்த வீட்ல செய்ய மாட்டோம். ஆஹ் சாப்பிடுவோம், வெளியில போனா சாப்பிடுவோம். நம்ம பழைய வீட்டுல இருக்கும்போது செஞ்சு சாப்பிடுவோம்.
உன் ஹெட்ஃபோன் கனெக்ட் ஆ
நாங்க எல்லாமே நல்லா மீன் கறி எல்லாம் சாப்பிடுறவங்க தான்.
கனெக்ட் ஆகுமா?
ஆனா என்ன பண்றது, சூழ்நிலை வந்து இந்த வீடு எங்களுக்கு அமைஞ்சிருச்சு, நல்லா இருக்கு. ஆஹ் அதனால வந்துட்டோம். ஐயர் வீடுன்றதுனால வந்துட்டோம். ஏன்னா தண்ணி பிரச்சனை அது இது எந்த பிரச்சனையும் இல்லாம கொஞ்சம் நீட்டா ஏரியாவும் எல்லாம் ஐயர் வீடுங்கிறதுனால கொஞ்சம் நீட்டா இருக்கிறதுனால இங்க வந்துட்டோம். அவ்வளவுதான். மத்தபடி இதுவாலாம் இல்ல.
யூடியூப் தண்ணி ஊத்துனாங்க.
அக்கா கிரிக்கெட் மேட்ச் பார்க்க போறியா? இல்லம்மா, நான் அதெல்லாம் போய் பார்க்க மாட்டேன். சங்கர் உங்க அளவுக்கு எல்லாம் இங்கிலீஷ் மாமா கடலுக்கு சமை சமைத்து போடுவோம் மாமா. ஓ சரிம்மா, சரிண்ணா, சரியம்மா, விடை பெற்றுக் கொள்கிறேன். சரிண்ணா, ரொம்ப நன்றி லைவுக்கு வந்ததுக்கு. உடம்பு பார்த்துக்கோங்க, கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. சரிங்களாண்ணா, பார்த்து இருங்க. ஓகேண்ணா, பாய்ண்ணா. எனக்கு நீச்சல் தெரியாது, நீ தள்ளி விட்ட நான் என்ன பண்றது?
எஸ்.
தினேஷ் ஹாய்மா, வணக்கம், வாங்க வாங்க. ஹாய் வணக்கம். அப்படியே அக்காவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இருக்கிறவங்க எல்லாமே அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. மாமா நான் சொல்லி கொடு மாமா தவறு என்று உங்கள் அளவிற்கு அறிவு வளர இல்லை மாமா, நான் சின்ன பையன் மாமா.
ராஜ்குமார்.
ராஜ்குமார் ஹாய் ஹாய், வணக்கங்க, வணக்கம், வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க.
ஜோதிராஜ்.
அக்கா நானும் சென்னை தான். அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. சென்னையில எங்க?
கிருஷ்ணா சண்முகம் கிருஷ்ணன்.
கிருஷ்ணா ஹாய்மா, ஹாய் வணக்கம். வாங்க, அப்படியே அக்காவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ எல்லாம் பாருங்க. மாமா கடலில் விழுந்தாலும் தான் மிதப்பேன் மாமா, நான் உங்களை மேல் செல்வேன்.
நான் லைக் போட்டிருக்கேன் மேடம்.
கிருஷ்ணன் ஹாய் ஹாய்மா, வணக்கம்மா, வாங்க வாங்க. அப்படியே அக்காவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க சாமி, அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க, வாங்க. கோயம்பேடு பக்கத்துல அக்கா. அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா.
வெளி நெகிழ் வந்துச்சு, வெளியில தாங்களா?
விஜயராஜன்.
விஜயராஜ் ஹாய்ங்க. ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. வரவங்க புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் என்ன ஊரு? சாப்பிட்டீங்களாம்மா? டீ சாப்பிட்டீங்களா? நானும் கோயம்பேடு தான்.
பொய் சொல்றது ஒரு கொழும்பு போய் சொல்லணும்.
யார் சங்கர்?
நானும் கோயம்புத்தூர் தான்.
அப்புறம்
ஹாசன் வணக்கம்.
ஹாசன் வணக்கம்மா. வணக்கம் வாங்க. ஹாய் ஹாய் வணக்கம்.
சிரிப்பா.
ம்.
சத்தியமங்கலமா?
ஓ ராஜ்குமார் சத்தியமங்கலம் எங்க இருக்கு?
ராஜ்குமார்.
ராஜ்குமார் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும்.
சத்தியமங்கலத்துக்கு வந்திருக்கிறீங்க எங்க ஊருக்கு?
இல்லம்மா வந்தது இல்ல. அது எங்க இருக்கு? கொஞ்சம் கோயம்புத்தூரா?
கோயம்புத்தூர். நாலு.
ஆ ஆ. நான் வந்தது இல்லப்பா அங்கெல்லாம். மாமா வந்திருக்காங்களா? நான் வந்ததில்ல. இங்கே வருமா தெரியல வேற. ஸ்டாண்ட் வேற இன்னும் நாளைக்கு பண்றாங்க.
கோபி
கோபி ஹாய்ங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசா வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நவீன்குமார் நியூ சப்ஸ்கிரைபர்.
நவீன் வாங்க. ரொம்ப நன்றிங்க. நவீன்குமார் வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. நீங்க என்ன ஊரு? சாப்பிட்டீங்களா?
நானும் ஈரோடு தான்.
ஆ
நானும் ஈரோடு தான்றாரு.
ஆ ஆ.
ஈரோட்டுல இருந்து பக்கத்துல எங்க இருக்குது கடல் தெரியுமா?
சங்கர் ஈரோட்ல எங்க இருக்குது கடலுன்னு கேக்குது மாமா.
கடல்.
அக்கா அக்கா கோவை இல்லை, ஈரோடு அருகில் சார். ஓ சரிம்மா சரிம்மா. அக்கா நான் போன என்னது?
சத்தியமங்கலம் பண்ணாரி அம்மன் கோயில் இருக்கு.
ஓ
பார்த்திமான்
பாத்திமா ஹாய்ங்க. ஹாய் சிஸ்டர் ஹாய் வணக்கம்.
கோபி ஸ்டோர் அக்கா அண்ணா அண்ணா நகரம்.
அண்ணா நகரா? சரிம்மா சரிம்மா.
நவீன்குமார் நீங்க எந்த ஊருங்க?
ம். நவீன்குமார் சென்னைம்மா. சென்னை நாங்க.
நீங்க என்ன ஊர் நவீன்குமார்? நவீன்குமார் தான் சொன்னாங்களா? அக்கா அண்ணா எங்க? எங்கன்னா
உன்னோட பேரு தெரியல, உன்னோட பேரு சொல்லுன்றாங்க.
யாரு?
விரும்பண்ணா விரும்பன்
ஆ? விருமன் ஹாய்ங்க. ஹாய் ஹாய் வணக்கம்.
விரும்பனா விரும்பம்மன்னு சொல்ல, விரும்பன்றாங்க.
ஆ,
உன்னோட பேர் சொல்லுங்க.
வணக்கம். கொஞ்சம் தமிழ்ல போடுங்க முடிஞ்ச வரைக்கும்.
பாண்டிராஜ்
ஆ?
பாண்டிராஜ் ஹாய்.
பாண்டியராஜ் ஹாய்ங்க. வணக்கம் வணக்கம். எது டெலீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹாசன் ஹாய் சொல்லிக்கிறாங்க.
ஹாசன் ஹாய்ங்க. வணக்கம்
அந்த ஹாசன் வணக்கம். ஏகப்பட்ட இது வெளியே போகுது. எல்லாத்துக்கும் பசங்க தான் வருதா?
வணக்கம். சென்னை தான் மாமா, கடல் தான். பிளேட் ஏறிவிட்டேன் மாமா, வந்து கொண்டு இருக்கிறேன். சென்னைக்கு தானா?
அப்படியா? சரி சரி.
அது கீழே ஹாய் அக்கா, சாப்பிடணும். Good evening, coffee tea.
Chennai Pattipakkam tower கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
Kumar, நான் டீ காஃபி தான்ப்பா குடிச்சோம் இன்னைக்கு. டீ குடி, நான் டீ தான் போடுவோம், இன்னைக்கு காஃபி குடிச்சிட்டு தான் உட்காந்துருக்கேன். நீங்க குடிச்சிட்டீங்களாம்மா குமார்மா? போடி நீங்க வண்டி எடுத்துட்டு ஏர்போர்ட் வாங்க.
கோபி ஸ்டோரு அண்ணா நகரம்.
ம்.
அக்கா நான் சென்னையில் தான் அண்ணா நகர்.
ராஜ் நான் வந்துட்டேன். ஓகே ஓகேங்க. வாங்க வாங்க ராஜ்.
ஜெய் ஹாய் சொல்றாங்க.
ஆ?
ஜெய் ஹாய்.
ஜெய் ஹாய்ங்க. Hi hi.
Pandiraj hi அக்கா.
Pandiraj ஹாய் அக்கா. ஹாய்மா ஹாய். கோபி அக்கா சென்னை எங்க?
பத்மா பாலாஜி, ஏய் பத்மா பாலாஜி சாரி.
சாலிகிராமம்மா. ம். பத்மா பாலாஜி ஹாய்மா. அவங்க சிஸ்டர் நினைக்கிறேன்.
அதான் பத்மா.
அம்மே அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டு வா. அதுக்கு மேல சொல்லு. நவீன் கேட்டிருக்காங்க காபி அக்கா. ஆமாம்மா காபி தான். நான் வந்துட்டேன் ராஜ், வாங்க வாங்க.
லோகேஷ் ஹாய்.
லோகேஷ் ஹாய்மா. வணக்கம் வணக்கம் வாங்க.
நவீன்குமார் கோயம்புத்தூர் அக்கா.
கோயம்புத்தூரா?
டி ராஜு நான் வந்து விட்டேன். டி ராஜு நான் வந்து விட்டேன்.
ராஜு வாங்க வாங்கம்மா வாங்க. நவீன்குமார் தான் சொல்லியிருக்காங்க.
நவீன்குமார் கோயம்புத்தூர் அக்கான்னு
கோயம்புத்தூர் அவங்களாம் நம்மள. நவீன் நீங்க கோயம்புத்தூரா இல்ல என்ன கேக்குறீங்களா? நான் சென்னைமா. நீங்க என்ன ஊர்னு கேட்டேன். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் தமிழ்ல போடுங்கப்பா. அவ எங்க முடிச்சிட்டாளா அவ செல்வி?
பாண்டியராஜ் ஹாய் அக்கா, பெங்களூர் வந்தாங்க.
பாண்டியராஜ் ஹாய்மா. ஹாய் ஹாய்
நோ
ஹாய் அக்கா.
யாரு?
ஆ பெங்களூரு.
ஆமா, ஹாய் அக்கா, பெங்களூர் வந்தால் வாங்க.
யாரு?
பத்மா பத்மா பாலகிருஷ்ணன்.
பத்மா சிஸ்டர் கண்டிப்பா கண்டிப்பா வரோங்க. பத்மா சிஸ்டரா பிரதரா தெரியல. சாரிங்க, கொஞ்சம் இது பண்ணுங்க. ஹாய் ஹாய் பெங்களூரு கண்டிப்பா வரோம். வந்தா கண்டிப்பா சொல்றோங்க. இப்போ வர எதுவும் வேலை இல்லை, கண்டிப்பா வந்தா சொல்றேன். அங்கெல்லாம் மழைங்களா பெங்களூர்ல? மழை பெய்யுதா வெயில் அடிக்குதா? தெரியலையே, ஒன்னும் புரியல. மாமா ஏர்போர்ட் வாங்க. ஓகே. கோபி அக்கா. ஆ, எனக்கு தமிழ் போடுங்கம்மா, தமிழ்ல போடுங்க முடிஞ்ச வரைக்கும் அப்படியே.
அக்கா பக்கத்துல லைவ் போகுதா அக்கான்னு கேட்குறாரு.
இல்லம்மா, லைவ்லாம் போலம்மா.
நான் சொல்லி கொடுக்குறேன், பற்றி சொல்லுவாங்க.
ஆ எனக்கு இங்கிலீஷ் தெரியாதும்மா, அதனால மாமா சொல்வார், வேற ஒண்ணும் இல்ல. ஆ, அப்படியே ஒரு லைக் போட்டுருங்கம்மா ப்ளீஸ், எல்லாரும் லைக் போட்டுருங்க. From you.
ஓ, ஈரோடுக்கே வர மாட்டோம், நான் எங்க பெங்களூர் போகிறேன்? ஓகே.
யாரு?
ஜெய்.
ஜெய், நீங்க யூகேவா? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சப்போர்ட் பண்ணுங்க, வாங்க டெய்லியும்.
லிட்டில் தமிழ். அவன் கோபி அக்கா
ஆ
பக்கத்துல அதான் சொல்றாங்க, பக்கத்துல யாருன்னு கேட்குறாங்க. லைவ் போடுறாங்க அக்கா.
மாமா தான்மா சொல்லி கோபி. ம். ஜெய், நீங்க யூகேவா?
வேற ஒன்றும் இல்லை.
தமிழ்நாடா இல்ல யூகேவா தானே? தமிழா? மழை பெய்ஞ்சது சிஸ்டர். சரிங்க சரிங்க. இங்கேயே வந்து தூறல் தான் காலையில் போட்டுச்சு. மழை அதிகமா இல்ல, தூறல் தான் போட்டுது. ப்ரோ அடிச்சு அக்கா
நந்தினி வந்துக்கிறாங்க. ஹாய் சொல்லுங்க.
எங்க பெங்களூர் பாருங்க. நந்தினி ஹாய்மா, ஹாய் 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 அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன் ஜெய். ஓகே ஓகேங்க. இங்கே நீங்க இந்தியா எங்க ஜெய்? கோடி அண்ணா, நான் நந்தினி தானே? ஹாய் சேதண்ணா, ஹாய் நந்தினி. நந்தினியா? அப்புறம்
ஹாய் நந்தினிமா.
அவங்க ரெண்டு பேரும் சொல்லு.